மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாவது பருவம் சாலை பாதுகாப்பு என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் இருபத்தி ஐந்து மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சாலை பாதுகாப்பு, அவற்றின் தேவை, சாலை விபத்திற்கான காரணங்கள், முக்கியமாக கவனச்சிதறல் தான், கட்டுப்பாடு இல்லாமல் வாகனங்களை இயக்குதல், இரவில் வாகனங்களை இயக்குதல், வாகனங்களுக்கிடையே இடைவெளி இல்லாதிருத்தல், சாலையின் நிலை, போக்குவரத்து நெரிசல், பாதுகாப்பு கவசங்களை தவிர்த்தல், பாதசாரிகளின் பொறுமையின்மை, இதர காரணங்கள். அடுத்தது நம்ம சாலை பாதுகாப்பு விதிகள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதில் முக்கியமான ஒரு பத்து விதிகள் கொடுத்துருக்காங்க. தடுப்பு நடவடிக்கைகளாக அரசாங்கம் என்னெல்லாம் செஞ்சுருக்கு, தனி மனிதனாக நாம் என்னெல்லாம் செய்யணும், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன. முக்கியமாக பாருங்கள், இந்த கார்பூலிங்னா என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரக்ஷா பாதுகாப்பான வாகன இயக்கம், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் சச்சின் டெண்டுல்கர் நடிச்சிருப்பார் மும்பையில். போக்குவரத்து குறியீடுகள், எச்சரிக்கை குறியீடுகள், கட்டாய குறியீடுகள், இதெல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். சாலை பாதுகாப்பு வாரம், இது ஒரு முறை N M M S தேர்வில் கேட்டிருந்தாங்க. சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடத்துலேயும் ஜனவரி மாதம் கொண்டாடப்படும். இப்போ மாதிரி வினாக்களின் வினாக்கள் படிக்கும்போது இடையிடையே பாடக்கருத்துக்களையும் நம்ம படிச்சுக்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதன் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இந்திய சட்டப்படி ஒருவர் வாகன ஓட்டுநர் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் பெறும் வயது பதினெட்டு ஆகும். வாகனம் இயக்கும்போது கைபேசி பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. மருத்துவமனை அல்லது பள்ளி வளாகம் அருகில் வாகனங்கள் ஒலி எழுப்ப தடை செய்யப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனம் இயக்கும்போது தரமான தலைக்கவசம் அணிய வேண்டும். அதாவது ரொம்ப குவாலிட்டியான ஹெல்மெட் தான் போடணும். ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சீப்பாக இருக்கிற ஹெல்மெட்லாம் நம்ம போடக்கூடாது. வாகனத்தில் ஏறும் முன்பே அதனை பொறித்து கொள்ள வேண்டும். மகிழுந்தில் பயணிக்கும் போது ஓட்டுநரும் அவர் அருகில் இருப்பவரும் இருக்கை வார்பட்டையை பொருத்தி கொள்ள வேண்டும். மகிழுந்து அப்படின்னா கார், டிரைவரும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பேசஞ்சர் ரெண்டு பேருமே சீட் பெல்ட் போட்டுக்கணும்.
இருசக்கர வாகனத்தை இயக்கும்போது அதிகமான பளுவை ஏற்றக்கூடாது. இருசக்கர வாகனம் இயக்குபவர் தம் பின்னால் ஒருவரை மட்டுமே அமர்த்தி செல்ல வேண்டும். குடும்பம் முழுவதையும் ஏற்றக்கூடாது. ஓட்டுநர் ஒவ்வொருவரும் தமக்கு முன்னால் செல்லும் வாகனத்திற்கு போதுமான பாதுகாப்பான இடைவெளி விட்டுத்தான் இயக்க வேண்டும். வளைவுகளில், திருப்பங்களில், முக்கியமாக மலை பிரதேசங்களில் வேகத்தை குறைத்தே இயக்க வேண்டும். சாலை போக்குவரத்து சட்டம் பாராளுமன்றத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஏற்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நாடு முழுவதற்குமான நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ போக்குவரத்து சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா அதற்கு அடுத்த வருடம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இரண்டாவது கேள்வி, மருத்துவ உதவியின் அவசர தேவைக்கு டேஸ் என்ற எண்ணை அழைக்க வேண்டும். நூற்றி எட்டு, எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். கேள்வி எண் மூன்று, குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தும் விதிமுறை மத்திய மோட்டார் வாகன விதிமுறைகளின் பகுதி டேஸில் உள்ளது. நூற்றி எண்பத்தி ஐந்து. சாலை பாதுகாப்பிற்கான பத்து முக்கிய விதிகள். அதில் ஃபஸ்ட் ஒன், நில் அல்லது மெதுவாக செல். வரிக்குதிரை கடவில் ஜீப்ரா கிராசிங். பாதசாரிகள் பாதுகாப்பாக முதலில் கடந்து செல்வதற்கு அனுமதித்தல். பாதையை பயன்படுத்திவிடும் முழு உரிமை அவர்களுக்கு உள்ளது. விதிமுறை பதினொன்று. இருக்கையின் வார்பட்டையை அணிதல். அதாவது காரில் போகும்போது, நான்கு சக்கர வாகனங்கள் போகும்போது சீட் பெல்ட் போட்டுக்கணும். இருக்கையின் வார்பட்டையை அணிவதால் நீங்களும் உங்கள் குடும்பமும் பாதுகாப்பாக இருத்தல். இருக்கையின் வார்பட்டையினால் அறுபது சதவீதம் கார் ஓட்டிகளின் இறப்பில் மாற்றம் நிகழ்கிறது. போக்குவரத்து விதிமுறைகளையும் சைகைகளையும் பின்பற்றுதல் சாலை விபத்துகளை தடுப்பதற்காக. பகுதி நூற்றி பத்தொன்பது. வேகத்தடைகளை மதித்தல். உங்களின் பாதுகாப்பு மற்றும் மற்றவர்களின் பாதுகாப்பிற்காக மக்கள் வசிக்கும் இடம் மற்றும் வணிக வளாகம் இருக்கும் இடம் ஆகியவற்றில் சரியான வேகம் இருபது கிலோமீட்டர் பை மணி என்ற வேகத்தில் இருபது கிலோமீட்டர் பை மணி வேகத்தின் அளவு முப்பது கிலோமீட்டர் பை மணி. பகுதி நூற்றி பன்னிரெண்டு. வாகனத்தை முறையாக பராமரித்தல். வாகனத்தில் அதிகம் பழுது ஏற்படாமலும் வாகனத்தை கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏதும் நேராமலும் தடுப்பதால் சாலை விபத்துகளும் தடுக்கப்படுகின்றன. பகுதி நூற்றி தொண்ணூறு.
வாகனம் இயக்கும்போது கைபேசியை எப்போதும் பயன்படுத்தாமல் இருத்தல், பகுதி நூற்றி எண்பத்தி நாலு. அந்த ரூல் இருக்கிற பகுதி நூற்றி எண்பத்தி நாலு. தலைக்கவசம் அணிதல், ஹெல்மெட் போடுறதுனால எழுபது சதவீதம் கடுமையான தலைக்காயங்கள் குறையும் வாய்ப்புகள் உள்ளன. பகுதி நூற்றி இருபத்தி ஒன்பது. அந்த சட்டப்பிரிவின்படி கண்டிப்பாக நாம் ஹெல்மெட் போடணும். வாகனத்தை வேகமாக இயக்காது இருத்தல், பகுதி நூற்றி எண்பத்தி நாலு. மற்றவர் மீது அக்கறை கொள்ளுதல், பகுதி நூற்றி எண்பத்தி அஞ்சு. கவனக்குறைவால் அல்லது கவனச்சிதறலால் ஏற்படும் விபத்துகளை தடுத்தல், பொறுப்பாக இருங்கள், குடித்துவிட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம், பகுதி நூற்றி எண்பத்தஞ்சு. பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்க. சாலை விதிகளின் ஒழுங்குமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, மத்திய மோட்டார் வாகன விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, மோட்டார் வாகன விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. கேள்வி எண் நான்கு, பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று பிறந்த ஒருவர் ஓட்டுநர் உரிமம் பெற தகுதி பெறும் தேதி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனால் தான் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க முடியும். இந்த பர்த்டே டேட்டு கூட பதினெட்டு வயசு ஆட் பண்ணிக்கிங்க. ஆப்ஷன் ரெண்டு தான் சரியானதாக இருக்கும், பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் ஐந்து, இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் மாதத்தில் சாலை பாதுகாப்பு வாரம் கொண்டாடப்படுகிறது. முக்கியமான வினா, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில். அடுத்தது பொறுத்துக, சாலை விதிமுறைகள் அவற்றுக்கான பகுதி எங்கே அப்படின்றத நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். வரிக்குதிரை கடப்பு, அதாவது ஜீப்ரா கிராசிங்கில் பாதசாரிகள் கடந்து போகும்போது அவங்களுக்கு வழிவிடணும் அப்படிங்கிற ரூல் எத்தனை அப்படின்னா விதிமுறை பதினொன்று. அடுத்தது வாகனத்தை முறையாக பராமரித்தல், அப்பப்போ சர்வீஸ் பண்ணி நம்மளுடைய வெஹிக்கிளை கண்டிஷனாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ரூல் பகுதி நூற்றி தொண்ணூறில் இருக்குது. அடுத்தது வேகத்தடைகளை மதித்தல், வேகத்தடை இருந்தால் ஸ்லோ பண்ணி தான் நம்ம கிராஸ் பண்ணணும். ரூல் பகுதி நூற்றி பன்னிரெண்டு. தலைக்கவசம் அணிதல் பகுதி நூற்றி இருபத்தி ஒன்பது சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஏழு, டேஸ் என்பது ஒருவர் குறிப்பிட்ட வேகத்தை கடந்து வாகனத்தை இயக்கும் போது சரியான எச்சரிக்கை கொடுக்கும் ரக்ஷா. இந்த பாடத்தில் ரக்ஷா பற்றியும் கார்பூலிங் பற்றியும் மாணவர்கள் புதுசாக கற்றுக்குவீங்க. ஸோ அதனால் ஒரு முறை ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். கார்பூலிங், ஒவ்வொருவரும் ஒரு இடத்திற்கு வழக்கமாக மகிழுந்தில் செல்லும்போது அந்த இடத்திற்கு அதிகமான மகிழுந்து செலுத்தப்படுகிறது. இதை தவிர்க்க மகிழுந்தில் பயணப்பகிர்வு மேற்கொண்டு ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அதிக மகிழுந்து செல்வதை தடுத்தல். ஒரே பகுதியிலிருந்தோ அல்லது ஒரே வழித்தடத்தில் தினந்தோறும் மகிழுந்து அல்லது இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் அதே இடத்திற்கோ அல்லது அதே தடத்தில் செல்பவர்களை உடன் அழைத்து செல்வதே கார்பூலிங் ஆகும்.
அடுத்தது ரக்ஷா, பாதுகாப்பான வாகன இயக்கம். ரக்ஷா ஒரு தானியங்கி கருவி. இது வாகனத்தில் பொருத்தப்பட்டு வாகனம் தற்போது எங்கு உள்ளது என்பதையும் வாகனத்தின் இயந்திரத்தின் செயல்பாட்டினை கண்காணிக்கவும் வாகனத்தின் பதட்ட நிலையையும் உடனடியாக வெளிப்படுத்துகிறது. ரக்ஷா அப்படிங்கிற தானியங்கி கருவி உங்கள் வாகனத்தில் பொருத்திட்டீங்க அப்படின்னா சாலைகளில் மேடு பள்ளங்கள் இருக்கும்போது நமக்கு இண்டிகேட் பண்ணும். ஸ்பீட் பிரேக் இருந்ததுன்னா நமக்கு முன்கூட்டியே சொல்லும். வேகமாக போகிறோம் அப்படின்னா அதையும் நமக்கு இண்டிகேட் பண்ணி சொல்லும். கேள்வி எண் எட்டு, வாகன உற்பத்தியாளர்கள் இரு சக்கர வாகனத்தை உற்பத்தி செய்யும் போதே அதிகபட்ச வேகமாக டேஸ் மேல் செல்லாதபடி வடிவமைக்க வேண்டும். இப்படி பண்ணலை, பட் வடிவமைக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இப்போ எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா ஐம்பது கிலோமீட்டர் பை மணி. கேள்வி எண் ஒன்பது, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா வாகனத்தை நிறுத்தாதே, இடப்பக்கம் திரும்பாதே, ஒரு வழிப்பாதை, வலப்பக்க வளைவு. ஆப்ஷனில் இருக்கிற முதல் மூன்றுமே எச்சரிக்கை குறியீடுகள். வலப்பக்க வளைவு அப்படிங்கிறது தகவல் குறியீடு. ஸோ பொருந்தாத ஒன்று வலப்பக்க வளைவு, ஆப்ஷன் நாலு. சாலை பாதுகாப்பிற்கான போக்குவரத்து குறியீடுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வட்ட வடிவிலும் சதுரத்தின் வடிவிலும் முக்கோண வடிவிலும் இருக்கலாம். இப்போ முக்கோண வடிவத்தில் ஒரு சாலை குறியீடு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக எச்சரிக்கை குறியீடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போது சதுரத்தின் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது தகவல் சார்ந்த குறியீடாக இருக்கும். இப்போ பாருங்கள், சிலது கொடுத்துருக்காங்க, அதை நம்ம படித்து பார்த்துடலாம். போக்குவரத்து குறியீடுகள் சாலைகளில் போக்குவரத்தை நடத்தும் சத்தமில்லா நடத்துனராகவே செயல்படுகின்றன. நில், வேகத்தடை, வலப்புறம் திரும்பு, இடப்புறம் திரும்பாதே போன்ற சில குறியீடுகள் கட்டாய குறியீடுகளாகும். குறியீடுகள் ஓட்டுநருக்கு எச்சரிக்கை தருவதால் எச்சரிக்கை குறியீடுகளாகின்றன. மருத்துவமனை, பெட்ரோல் பங்க், இளைப்பாறும் இடம், வாகனம் நிறுத்துமிடம், நிறுத்தக்கூடாத இடம் போன்றவற்றை தகவல்களை தருவதால் தகவல் குறியீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்போ தகவல் சொன்னால் தகவல் குறியீடு, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது கட்டாய குறியீடு. அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அது எச்சரிக்கை குறியீடு. கேள்வி எண் பத்து, போக்குவரத்து மேம்பாட்டில் மனிதனின் மிக பயனுள்ள கண்டுபிடிப்பு சக்கரம். கேள்வி எண் பதினொன்று, கார்பூலிங் செய்வதால் உண்டாகும் நன்மை. ஆப்ஷன் ஒன்றில் போக்குவரத்து நெரிசல் குறைவு, ஆப்ஷன் ரெண்டில் காற்று மாசு குறைவு, ஆப்ஷன் மூணில் சக மனிதர்களிடம் இணக்கமான உறவு. இவை அனைத்துமே. ஸோ இவை அனைத்தும். கேள்வி எண் பன்னிரெண்டு, வாகனங்கள் ஒலி எழுப்ப தடை செய்யப்பட்ட பகுதிகள் டேஸ். முன்னாடி தான் படித்தோம், பள்ளி மற்றும் மருத்துவமனை.
கேள்வி எண் பதிமூன்று, ரக்ஷா என்பது டேஸ். அது ஒரு தானியங்கி கருவி. ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் பதினாலு, வாகன ஓட்டிகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த மும்பை காவல்துறை வெளியிட்ட காணொலியில் இடம்பெற்ற விளையாட்டு வீரர் சச்சின் டெண்டுல்கர். கேள்வி எண் பதினைந்து, புதிய மோட்டார் வாகன சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. புதிய அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது புதிய மோட்டார் வாகன சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. கேள்வி எண் பதினாறு, இருக்கையின் வார்பட்டையை அணிதல் பற்றி கூறும் விதி டேஸ். பகுதி நூற்றி முப்பத்தி எட்டு. கேள்வி எண் பதினேழு, சாலை பாதுகாப்பு சட்டம் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கேள்வி எண் பதினெட்டு, பொறுத்துக தகவல் குறியீடுகள். இப்போ எதெல்லாம் தகவல் குறியீடு அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வரும் அப்படின்னா, பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு குறியீடு இருக்குன்னா அது வந்து இன்ஃபர்மேஷன். ஸோ தகவல் குறியீடுக்கான எடுத்துக்காட்டு பெட்ரோல் பங்க் குறியீடு. வரிக்குதிரை கடப்பு, அதாவது ஜீப்ரா கிராசிங், பாதசாரிகள். அடுத்தது கட்டாய குறியீடுகள். எதெல்லாம் கட்டாய குறியீடுகள்னு பார்க்கலாம். போக்குவரத்து விளக்குகள், அது எரியும் போது அது நம்ம கட்டாயமாக அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்தது எச்சரிக்கை குறியீடுகள். குறுகிய வளைவு குறியீடு. இப்போ இந்த இடத்துல குறுகிய வளைவு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எச்சரிக்கை செய்யுது, அதனால் அது எச்சரிக்கை குறியீடுக்கான எடுத்துக்காட்டு. வாகனம் ஓட்டும் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டுநர் உரிமம். இப்போ சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பத்தொன்பது, கட்டாய குறியீடுகள் என்று அழைக்கப்படுபவை டேஸ். இப்போ ஆப்ஷன் ஒவ்வொன்றும் படித்து பார்க்கணும். நில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நிற்கணும். வேகத்தடை அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கில் ஸ்லோ பண்ணி தான் போகணும். வலதுபுறம் திரும்பு. இப்போ ரெண்டு ரோடு இருக்குது, இப்போ வலதுபுறம் தான் ஒன் வே அப்படின்னா கண்டிப்பாக வலதுபுறம் தான் நம்ம திரும்பணும். இடதுபுறம் திரும்பாதேன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ எல்லாமே கட்டாய குறியீடுகள் தான். ஸோ இவை அனைத்தும் நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, கட்டாய குறியீடுகள், எச்சரிக்கை குறியீடுகள், தகவல் குறியீடுகள், அதெல்லாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கேள்வி எண் இருபது, சாலை பாதுகாப்பிற்கான விதியில் பகுதி டேஸ் வாகனம் இயக்கும்போது கைபேசி தவிர்த்தல் பற்றி கூறுகிறது. ஆப்ஷன் ரெண்டு தான், நூற்றி எண்பத்தி நாலு. வாகனம் இயக்கும் போது அப்படின்னா அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, நீங்கள் டிரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக செல்ஃபோன் பேசவே கூடாது. அதுக்கான ரூல் நூற்றி எண்பத்தி நாலு. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, முக்கோணத்தை வந்து தலைகீழ வச்சுருக்காங்க, உச்சி கீழே இருக்கிற மாதிரி. இக்குறியீடு எதனை குறிக்கின்றது?
வழிவிடு, அதாவது கிவ் வே. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி இரண்டு, பயணப் பகிர்வு மேற்கொண்டு வாகனத்தின் எண்ணிக்கையை குறைக்கும் முறை கார்பூலிங். ஒரு ஃபேமஸான இடத்துக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நிறைய இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் தனியார் வாகனத்தில் போகணும் அப்படின்னு நினைக்கும்போது அந்த இடத்துல நிறைய வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அதை குறைக்கணும் அப்படின்னா பயண பகிர்வு தான். ஸோ அதற்கு பேர் தான் கார்பூலிங். கேள்வி எண் இருபத்தி மூன்று, அனுமதி இல்லை என்பதை குறிக்கும் குறியீடு. ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு பேர் வந்து குறுகிய வளைவு. அடுத்தது நோ பார்க்கிங். இந்த குறியீடு பார்க்கிங்கை குறிக்கும். இதுதான் அனுமதி இல்லை என்பதற்கான குறியீடு. சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி நான்கு, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. ஆப்ஷனில் பாருங்கள், ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, காப்பீடு சான்று, வாகன வரி சான்று. ஓட்டுநர் உரிமம் அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ், காப்பீடு சான்று அப்படின்னா வாகனத்துக்கான இன்சூரன்ஸ், வாகன வரி சான்று இது வந்து டேக்ஸ். அப்படின்னா ஒரு ஓட்டுநர், ஒரு வாகனத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த மூணுமே கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஆதார் அட்டை அப்படிங்கிறது பொருந்தாத ஒன்று. ஸோ ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, சாலை பாதுகாப்பிற்கான விதியில் பகுதி டேஸ் வாகனத்தை வேகமாக இயக்காது பாதுகாப்பான பயணத்தை பற்றி கூறுகிறது. பகுதி நூற்றி எண்பத்தி நான்கு. அவ்வளோதான். சாலை பாதுகாப்பு என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த இருபத்தைந்து மாதிரி வினாக்களின் விடைகளையும் நாம் பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளுக்கான விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.